வணக்கம். கூடா ஒழுக்கத்தின் நான்காவது குறளுக்கு நாம் செல்லலாம். ஒரு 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 ஒருத்தருக்கும் ஒரு ஒரு தொழில் இருக்குது. அந்த தொழிலுக்குன்னு ஒரு நியாய அநியாயங்கள் இருக்குது. அது ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும். ஒரு வேடன் அப்படின்னு சொன்னால் அவனுடைய குல தொழில் வந்து விலங்குகளை வேட்டையாடுவது இல்லையா? அதுக்காக என்ன பண்ணுவான்? வில், அம்பு அதை வைத்து கொள்ளுவான். அப்படி இல்லைன்னா கவன் வைத்து கொள்ளுவான். அதுவும் இல்லை என்றால் வலைகளை வீசுவான். வலைகளை வீசி மிருகங்களை அவன் வேட்டையாடுவான். அது அவனுடைய தொழில் இல்லையா? எல்லாராலையும் அந்த தொழிலை செய்ய முடியுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. அது மாதிரி நம்மளால் செய்ய முடியாது. இதனை ஊமையாக்கி இந்த குறளில் அவர் கொடுக்குறார். என்னன்னு பார்ப்போம். தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. வேடன் என்ன செய்வான்? பெரிய விலங்குகளை வேட்டையாட வேண்டும் என்றால் வில்லினையும் அம்புகளையும் ஈட்டிகளையும் பயன்படுத்துவான். புல் என்று சொன்னால் பறவை இனங்கள், அது கூட்டமாக வந்துடும். அந்த கூட்டத்தை ஒன்று ஒன்றா அவனால் அம்பு விட்டு எடுத்து செல்ல இயலாது. உடனே என்ன பண்ணுவான்? ஒரு பெரிய வலையை வீசி விடுவான். இவன் யானையை பிடிக்கிறதுக்கு கூட வலை வீசிக்கிறோம், அது வேறு விஷயம். குழி வெட்டி வச்சுக்கிறோம். இப்போது இந்த புல் என்று சொன்னால் பறவைகள். பறவைகளை பிடிக்கணும்னா ஒரே கூட்டமாக வரும்போது எப்படி பிடிக்கிறது? ஒன்று ஒன்றா கையிலையா பிடிக்க முடியும்? அதனால் என்ன பண்ணுவான்? வலை வீசி வச்சுருவான். அந்த வலை வீசி தானியத்தை போட்டுருவான். கூட்டமான பறவைகள் வந்து அதுக்குள்ளார அமர்ந்து சாப்பிடும்போது அது வலைக்குள் சிக்கிக்கொள்ளும். இதுதான் உலக நியதி, அவனுடைய தொழில் அது. இப்போது தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தகாத செயல்களை செய்பவர்கள். வேடன்னு சொன்னால் அது அவனுக்கு தொழில். அது அவனை அதுக்கு நியாயப்படுத்துவான். அவனுடைய உணவுக்காக அவன் அவற்றை வேட்டையாடுகிறான்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் மக்கள், மனிதர்கள் என்ன செய்கிறாங்க? பெரிய தவசிகளைப் போல் தம்மை காட்டிக்கொண்டு மக்களை ஏமாற்றி, மக்கள் மனதை கரைத்து கவர்ந்து தம்முடைய இச்சைகளை தீர்த்து கொள்ளுகிறார்கள். அவர்களை ஏமாற்றுகிறார்கள். பணத்தை வாங்கிக்குவாங்க, நகை நட்டை வாங்கிக்குவாங்க, பூஜை செய்கிறான்னு சொல்லி மற்ற இச்சைகளை தீர்த்து கொள்ளுவார்கள். அப்போ இதில் ஏமாந்து போகிறது யார்? நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய பொதுமக்கள். ஆக தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு செய்யக்கூடாத செயல்களை செய்பவர்களை என்னன்னு சொல்கிறது? கோபம் தான் வரும். அவன் நாசமாக போகன்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி சொல்ல வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? அவன் எப்படிப்பட்டவன் என்றால், பறவைகளை பிடிப்பதற்கு ஒரு ஓரமாக எங்கேயாவது மறைந்து கொண்டு வலை வீசி வைத்து விட்டு அவைகளை பிடிக்கிறான் இல்லையா வேடன், அதுபோலத்தான் இவர்கள் தமது உள் உணர்வுகள் எல்லாவற்றையும் உள்ளே வைத்து வஞ்சக எண்ணங்களை புதைத்து கொண்டு வெளியிலே தவக்கோலத்தை காட்டி மக்களை கவர்ந்து இழுக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். அப்ப அந்த வேடனுக்கும் பொய் தவக்கோலம் பூண்டவனுக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது? ஒன்றுமில்லையே. அவனும் இவனும் சமம் தானே. ஆக இந்த குறள் இதனை அழகாக நமக்கு எடுத்து விளக்கி காட்டியிருக்கிறது. நாளை அடுத்த குறளில் நாம் சந்திக்கலாம். நன்றியுடன் இன்று விடைபெறும் உங்கள் மணிமேகலை.